மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, உங்களுடைய ராசிக்கு தான் குரு பகவான் வருகிறார். ஸோ மிதுனத்தில் குரு பகவானும் மீனத்தில் சனி பகவானும் கேந்திரங்கள் ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சஞ்சாரம் வந்து இருக்குது. ஸோ பன்னெண்டு வருஷம் கழித்து இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வருவது உக ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழிலில் இருந்து வந்த எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு குறையும். ஜென்மத்தில் குரு பகவான் வருவது பல திருமண யோகங்களை கொடுப்பார். ஏழாம் ஏழுக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பது ஒரு மிகப்பெரிய குருவின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆகையினால் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு, கேது, சனி, குரு இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகளுமே மிகவும் சாதக பலன்களை வந்து கொடுக்கும். பொருளாதார உயர்வை இந்த தொழில் ரீதியாக உங்களுக்கு கொடுப்பார் ராகு பகவான் மற்றும் கேது பகவான். அதே போல் குடும்பத்தில் இதுவரையில் சண்டை சச்சரவு இருந்த இடங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் அதிசாரமாக கடகராசிக்கு செல்கிறார். இந்த கடகராசிக்கு செல்லக்கூடிய காலமானது மிதுன ராசி அன்பர்களுக்கு பல உயர்வை கொடுப்பதாகவே அமையும். இந்த குரு பகவானின் சஞ்சாரமானது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மற்றும் பொருளாதாரத்தில் உயர்வையும் கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அரசு பதவியில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் பிரச்சனையாக இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடும். புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவரையில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். மிதுன ராசி அன்பர்கள் நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். பிள்ளைகளினுடைய திருமணங்கள் மற்றும் சொத்து விவகாரங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் கொண்டக்கடலை தானம் செய்து அன்னதானங்களும் செய்து வர குரு பகவானின் அனுகிரகமும் உங்களுக்கு அதிகரிக்கும். ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவானும் மூன்றாம் இடத்தில் கேது பகவானும் அமரப்போகிறார்கள். இந்த மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் உங்களினுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக கொடுக்கும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய பொன் பொருள் மற்றும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்தஸ்தை உயர்த்துவார். மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நாட்களாகவே இருந்து வந்த சண்டைகள், குடும்பத்தில் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் தீரும். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மிதுன ராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதும் வாகனங்கள் உங்களினுடைய சௌகரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையினுடைய அந்தஸ்தும் உங்களுக்கு உயரப்போகிறது. ஆன்மீக பிரயாணங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் தீருவதற்கான ஒரு காலமாகவே அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைக்கு முற்றுப்புள்ளியும் வைக்கக்கூடும். இந்த குடும்ப சண்டையில் உங்களினுடைய பொருளாதாரம் மற்றும் சொத்து விவகாரங்களும் மனதிற்கு திருப்தியாகவே மாறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இவர்கள் திருநாகேஸ்வரம் மற்றும் கீழ்பெரும் பள்ளம் சென்று ராகு கேது தரிசனம் செய்வது நல்லது. ஸ்ரீவாஞ்சியம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான், அம்பாள் மற்றும் ராகு கேது ஒரே சன்னிதானத்தில் இருப்பார்கள். இவர்களுக்கு தீபமேற்றி வணங்க இவர்களினுடைய குறைகள் தீரும்.